ஓகே.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிங்க.
ஓம் சக்தி. சேலத்தில் ஓர் சமயபுரம். இந்த சேலத்து சமயபுரம் மாரியம்மன் தற்சமயம் ஆயிரம் ஆயிரம் பக்த கோடி பெருமக்கள் அமாவாசை தோறும் இந்த அம்மா வந்து வழிபாடு செய்துகிட்டு இருக்கிறாங்க. அமாவாசையில் என்ன சாமி அவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு மொச்சக்கட்டை கத்திரிக்காய் குழம்பு வச்சு முருங்கைக்கீரை பொரியல் செய்து மூணடுக்கு சாதம் வைத்து பச்சரிசி மாவிளக்கு இடித்து அந்த மாவுல ஜோதியாக ஏற்றி உடுக்கி அடித்து பாட்டு பாடி அம்மாவை அந்த ஜோதியில் ஆவாகனம் பண்ணி அந்த ஜோதியை எடுத்துட்டு வந்து ஆகாரத்தில் வச்சு அம்மாவை சாப்பிட வச்சு அந்த படையில குழந்தை பேர் இல்லாத பக்த கோடி பெருமக்களுக்கு கும்பிட்டு கொடுத்தா உடனுக்குடனே குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் அம்மாவுடைய சூளத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில முடிஞ்சு உங்க வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி கட்டி முடிஞ்சிங்கன்னா அம்மா உடனுக்குடனாக அதுக்குண்டான தீர்வை கொடுக்குறாங்க. சரி சாமி, இந்த அம்மா எப்படி இங்க உருவானாங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாங்க அப்படின்னா, அம்மா ஆதியில சுயம்பம்மா, கீழே சுயம்பாக இருந்தாங்க. பூர்வீக இடம் தாத்தா வழிபட்ட அம்மன். நான் சின்ன வயசுலேருந்து அம்மாவுக்கு கைங்கரியம் செய்துக்கிட்டு இருக்கேன். அம்மா எனக்கு உருவம் அமைங்கன்னு சொல்லி இருபத்தி ஓர் இடத்துலேருந்து புற்று மண்ணை எடுத்துகிட்டு வந்து சமயபுரத்துலேருந்து மண் எடுத்துட்டு வந்து அம்மா உருவமாக உக்காந்து இப்போ பத்து வருஷம் ஆகுது. அதே போல் சேலம் புதிய பஸ் நிலையம் வந்து இறங்கிட்டு சாமிநாதபுரம் இபி ஆஃபீஸ்ன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். இபி ஆஃபீஸ் ஏத்தாப்புல சேர்ந்து தான் அம்மா குடிகொண்டு இருக்காங்க. உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ரூபாய் நாணயத்தில் அம்மா தீர்வை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் அமாவாசை அன்னைக்கு காலை பத்து மணிக்கு கும்பப்படையில் ஆரம்பம். பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அந்த பிரசாதம் கொடுப்போம். எத்தனை ஆண்டுகள் குழந்தை வரம் இல்லாதவங்க, பதினஞ்சு வருஷம், பதிமூணு வருஷம், எட்டு வருஷம், ஒன்பது வருஷம் இல்லாதவங்களுக்கு வந்து மூணாவது மாசமே கருத்தங்கி குழந்தை பேர் எவ்வளவோ பக்தர்கள் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த ஆலயத்தை தேடி வாங்க. ஓம் சக்தி பராசக்தி.